இந்த ரெண்டு சைக்கிள் பிராண்ட்ஸை பத்தியும் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனா உங்களுக்கு தெரியாத விஷயம் என்னன்னா, இந்த ரெண்டு பிராண்ட்ஸையும் ஓன் பண்றது ஒரே கம்பெனி தான். இந்த கம்பெனியோட ஒர்த் 79,000 கோடி. இத டாடா ஆஃப் சவுத் இந்தியான்னு சொல்லுவாங்க. 1900ல AMM Murugappa பர்மால இருக்க அவரோட ஃபேமிலி பிசினஸ்ல ஜாயின் பண்ணப்பதான் இது எல்லாம் ஆரம்பிச்சது. இந்த பிசினஸோட அடிப்படை எல்லாத்தையும் அவர் ரொம்ப சீக்கிரம் கத்துக்கிட்டாரு. அது மட்டும் இல்லாம 2 டிகேட்ஸ்ல ஒரு பெரிய பிரைவேட் பேங்க பர்மால கட்டினாரு. அதோட ரப்பர் பிசினஸையும் எக்ஸ்பேண்ட் பண்ணாரு. ஆனா 1939ல வேர்ல்டு வார் 2 ஆரம்பிச்சதுனால அவங்களோட பிசினஸ் அப்புறம் அவங்க ஹெட் குவார்டர்ஸ சவுத் இந்தியால, அதுவும் நம்ம சென்னையில ரீலோகேட் பண்றதுக்கான கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டாங்க. காலம் கடக்க முருகப்பா குரூப் வெவ்வேறு பிசினஸ்ல கால் பதிச்சாங்க. கடனுக்கு பணம் தர்றது, ஆட்டோ பார்ட்ஸ், அக்ரிகல்ச்சர்ஸ், EVs எல்லாத்துலயும் கால் பதிச்சாங்க. இது எல்லாத்தையும் அவங்க ரெண்டு விதமான காம்பினேஷன்ல தான் பண்ணிருக்காங்க. ஒன்னு கன்சர்வேட்டிவ் பினான்சியல் மேனேஜ்மெண்ட், இன்னொன்னு ஸ்ட்ராட்டஜிக் அக்விசிஷன்ஸ். உண்மையை சொல்லணும்னா Murugappa group EID Parry and CG Power மாதிரி ஸ்ட்ரகிளிங் கம்பெனிஸ கூட ப்ராஃபிட்டபிள் ஸ்டாண்ட் அலோன் பிசினஸா மாத்தி அமைச்சிருக்கு. இன்னைக்கு முருகப்பா குரூப் கிட்டத்தட்ட 50 கண்ட்ரீஸ்ல ஆபரேட் ஆயிட்டு இருக்கு. 75,000 கோடிக்கு மேல வருவாய் ஈட்டுது. அதுவும் இல்லாம அவங்களோட 29 கம்பெனிஸ்ல இருந்து 10 கம்பெனிஸ் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச்ல லிஸ்டும் ஆயிருக்கு. சரி மக்களே, இத பத்தின உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.